வணக்கம். இன்று நமது தாத்தா திரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் குரு பூஜை. இந்த குரு பூஜை தமிழக அரசியலில் பல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு, அந்த தலைவர் தெய்வமாக மதிக்கப்படும் தலைவர், தேசியம் தெய்வீகம் இரண்டிலும் பற்று கொண்ட தலைவர், எப்பேற்பட்ட அரசியல்வாதியையும் தமிழ் தேசியம் திராவிடம் அனைத்து தலைவர்களையும் தன்பால் ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி படைத்த தலைவர் தாத்தா திரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். இன்று பசும்பொன்னில் நடக்கக்கூடிய இந்த திருவிழாவில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் குவிந்து வருகின்றனர். இதுதான் பெரும் வரவேற்பை பெற்றுள்ள ஒரு விஷயம். தமிழகத்தில் எந்த ஒரு தேசிய தலைவருக்கும் இது போன்ற ஒரு வரவேற்பு, இது போன்ற ஒரு திருவிழா காண முடியாது. தமிழகம் முழுவதும் அனைத்து தரப்பினரும் சந்தோஷமாக ஒரு சமத்துவமாக கொண்டாடக்கூடிய ஒரு தலைவராக தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் விளங்கி வருகிறார். காரணம், அவர் அவரது வாழ்நாளில் மக்களின் ஏற்றத்தாழ்வு, தீண்டாமை, அது மட்டுமின்றி அரசியல், தேசிய அரசியல் அனைத்திலுமே தனது பங்கை செலுத்தியவர். நாட்டின் சுதந்திரத்திற்காக கடுமையாக போராடிய ஒரு தலைவர் தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். இன்றளவும் அவரது செயல் தமிழகத்தில் அவருக்கான இடம் அப்படியே இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் தாத்தா திரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நினைவிடத்தில் குவிந்து வருகின்றனர் அரசியல் கட்சி தலைவர்கள். திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழக முதலமைச்சர் அங்கு சென்று தனது மரியாதையை செலுத்திவிட்டு வந்திருக்கிறார். அதே நேரத்தில் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது மரியாதையை செலுத்தி இருக்கிறார். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் திரு வைகோ அவர்களும் இணைந்து சென்று தங்கள் மரியாதையை செலுத்தி வருகின்றனர். அதிமுகவில் நடக்கும் உட்கட்சி பூசலுக்கு இங்கு தீர்வு கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பும் நிலவி வருகிறது.
தனித்தனியாக இருந்த ஒவ்வொரு நபர்களும் சின்னம்மா சசிகலா, அதற்கப்புறம் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் நால்வரும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். ஒரே நேரத்தில் பசும்பொன்னில் இணைந்து தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு மரியாதை செலுத்திவிட்டு அவர்களது இல்லத்தை சுற்றி பார்த்து வருவதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படியானால் அஇஅதிமுகவில் இவர்களின் நகர்வு மாற்றத்தை ஏற்படுத்துமா என்ற கோணத்தில் பார்க்கப்பட்டு வருகிறது. தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் எந்த ஒரு ஏற்ற தாழ்வும் பார்க்காத ஒரு சிறந்த தேசியவாதி. அவரது வாழ்நாளில் தனக்கென்று ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தாதவர். தேசிய அரசியலில் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு வலதுகரமாக நின்று தமிழகத்தில் முழு ஆதரவையும் தாத்தா சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு வழங்கியவர். வடக்கே தாத்தா சுபாஷ் சந்திரபோஸ் என்றால் தெற்கே நமது தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அந்த அளவிற்கு நாட்டிற்காக கடுமையாக உழைத்தவர். அதே நேரத்தில் தமிழக அரசியலிலும் மிக மிக ஆர்வம் கொண்டவர். நமது முன்னாள் முதலமைச்சர் தாத்தா காமராஜர் அவர்களின் அரசியலில் தாத்தா முத்துராமலிங்க தேவரின் பங்கு பெரும் பங்கு. தேர்தலில் நிற்பதற்கு ஏதாவது சொத்து இருக்க வேண்டும். அப்படி சூழ்நிலையில் தாத்தா காமராஜர் அவர்களுக்கு எந்த ஒரு சொத்தும் இல்லாத ஒரு சூழல். அப்போது நமது தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் முன்வந்து தனது முயற்சியில் ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி அவர் பெயரில் எழுதி அதை அவர் சொத்தாக காட்டி அவர் தேர்தலில் நிற்பதற்கு பெரிதும் உதவியுள்ளார். அதன் விளைவு தாத்தா காமராஜரின் அசுர வளர்ச்சி அரசியலில் முதலமைச்சராக வந்து ஜொலித்தார். இறுதி வரை இவர்களது நட்பு ஒரு ஆரோக்கியமான நட்பாகவே இருந்து வந்துள்ளது. என்னதான் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பார்வர்டு பிளாக் என்ற ஒரு தனி கட்சியை தொடங்கி தனி வழியாக இருந்தாலும் அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் குரல் கொடுப்பதில், ஒரு நியாயத்தை பேசுவதில் கடைசி வரை ஒரு தெளிவான மனப்போக்குடனே இருந்து வந்துள்ளார். அதே போன்று தாழ்த்தப்பட்ட மக்களின் வளர்ச்சிக்கு பெரிதும் முயற்சி எடுத்து அதற்கான வெற்றியையும் தந்துள்ளார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் தாழ்த்தப்பட்டவர்கள் செல்வதற்கு அனுமதி இல்லாத காலகட்டம்.
அந்த காலகட்டத்தில் திரு தாத்தா காமராஜரின் ஆட்சியில் அங்கம் வகித்த நேர்மையான அமைச்சர் கக்கன் அவர்கள் அந் அந்த அவர்கள் அனுபவித்த வரலாற்றில் பதிவு. ஆனால் அவர் நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பு அந்த மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் செல்வதற்கு பெரும் அளவில் தடை இருந்துள்ளது. அப்படி காலகட்டத்தில் திரு முத்துராமலிங்க தேவர் அவர்கள் நான் இருக்கிறேன், என்னுடன் வாருங்கள் என்று ஒரு குழுவினரை நான் முதன் முதலில் மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் அழைத்து சென்று புரட்சி செய்தவர் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அப்படி அந்த உள்ளே வந்த அந்த தாழ்த்தப்பட்ட தலைவர்களுக்கு ஏதாவது இடையூறு ஏற்பட்டால் அந்த இடையூறு எனக்கு நேர்ந்ததாக நான் எடுத்துக்கொள்வேன் என்று அறிக்கை விட்டார். வெற்றிகரமாக இந்த பயணம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் இவர்களை அழைத்து சென்று வரும் பயணம் வெற்றி பெற்றது. அந்த அளவிற்கு வரலாற்றில் பெரும் பங்கு தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் மீது பற்றும் பாசமும் மதிப்பும் கொண்டவர் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அதன் விளைவு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் படைக்கு ஆட்களை அனுப்புவதில் பெரும் முன்னோடியாக திகழ்ந்தார். இங்கிருக்கும் இளைஞர்களை நாட்டுக்காக சென்று உங்கள் வீரத்தை காட்டுங்கள் என்று அனுப்புவது அனுப்பியதில் தாத்தா முத்துராமலிங்க தேவரின் பங்கு பெரும் பங்கு. நாட்டின் சுதந்திரத்திற்காக கடுமையாக வெள்ளையனை எதிர்த்த மாவீரர். அதே நேரத்தில் இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் தன் நாட்டில் உள்ள சுதந்திரம் அடைந்தவுடன் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை நடக்கிறது. அப்போது முஸ்லிம் மக்கள் அனைவரும் பாகிஸ்தானுக்கு செல்லுங்கள் என்று அனைவரும் செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போது தமிழகத்தில் இருந்து ஒரு குரல் ஒலித்தது. தமிழ்நாட்டை சேர்ந்த முஸ்லிம்கள், இஸ்லாத்து பெருமக்கள் ஒருவர் கூட பாகிஸ்தான் செல்லக்கூடாது என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டார். ஏனென்றால் அவர்கள் நமது சகோதரர்கள், அவர்கள் நமது சொந்தங்கள் என்று உரக்க குரல் கொடுத்தார். இவர் கூறியதின் விளைவாக தமிழகத்திலிருந்து எந்த ஒரு முஸ்லிம்களும் பாகிஸ்தானை நோக்கி செல்லவில்லை. அந்த அளவிற்கு இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்கு கடுமையாக போராடியவர்.
காரணம் என்னவென்றால், இவர் சிறு வயதாக இருக்கும் போதே பிறந்த காலத்திலேயே தன் தாயை இழந்தவர். அப்படி இருந்த சூழலில் ஒரு முஸ்லிம் மூதாட்டி முஸ்லிம் பெண் ஒருவர் இவருக்கு தாய்ப்பால் கொடுத்து இவரை வளர்த்துள்ளார். அந்த அன்பு இவரது உடலில் என்றுமே நிலைத்து நின்றது. அதன் விளைவாக தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் முஸ்லிம்களின் மீது பெரும் பாசம், மதிப்பு, அன்பு கொண்டவர். அதன் விளைவாகத்தான் அப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதை அவர்களும் மதித்து யாரும் செல்லவில்லை. அந்த அளவிற்கு தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மத நல்லிணக்கத்தின் மீது கடும் பற்று கொண்டவர். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு தேசிய தலைவரை, ஒரு சமு சமத்துவ தலைவரை குறிப்பிட்ட ஜாதியின் தலைவர் என்று முத்திரை குத்தி அனே ஒரு வட்டத்திற்குள் அடக்கி வைத்துள்ளனர். இது அனைத்து தலைவர்களுக்கும் பொருந்தும். ஏனென்றால் அன்றைய காலகட்டத்தில் வ உ சிதம்பரம் பிள்ளை, தாத்தா காமராஜர், முத்துராமலிங்க தேவர் அவர்கள் என ஏராளமான தலைவர்கள் நாட்டுக்காக தன் உயிரை பணயம் வைத்து விடுதலைக்காக போராடிய தலைவர்கள். ஆனால் இந்த தலைவர்கள் அனைவருமே இன்று சிறு சிறு ஜாதி அமைப்பு தலைவர்களாக அடையாளப்படுத்தப்படுகின்றனர். இது மிக மிக வருத்த வருத்தத்தை கொடுக்கக்கூடிய இன்றைய தலைமுறைக்கு ஒரு நல்ல வழிகாட்டியான இந்த தலைவர்களை நாம் ஜாதி என்ற பெயரில் இழந்து வருகிறோம். வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தனது தொழில், வழக்கறிஞர் தொழில், தனது சொத்து அனைத்தையுமே நாட்டுக்காக இழந்தார். அதே போன்றுதான் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களும் தனது சொத்துக்கள் அனைத்தையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கே பிரித்து கொடுத்தார். அவர்கள் அனைவரும் நமது சகோதரர்கள் சகோதரர்கள் என்று ஒரு சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தினார். அன்றைய அரசியல் சூழ்நிலையில் தாத்தா முத்துராமலிங்க தேவரின் மீது சில பொய் வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டு அதிலிருந்து விடுதலையும் அடைந்தார். விடுதலை அடைந்து அந்த மக்கள் அனைவருக்கும் ஒரு சமத்துவமான ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டும் என்பதில் என்பதற்காக தன்னால் இயன்ற அத்தனை வேலைகளையும் செய்து வரலாற்றில் இடம் பிடித்தவர் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். இன்று இன்றைய அரசியல் கட்சிகள் அனைவருமே பசும்பொன் நோக்கி எடுப்பதற்கு என்ன காரணம்? வாக்கு வங்கி அரசியலா என்று கேட்டால் உண்மை அதுதான். தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் அந்த மக்களின் வாக்கை நம நாம் பெற்றாக வேண்டும் என்று அனைத்து கட்சிகளும் படையெடுத்து வருகின்றன. ஒருவர் கூட இதில் தவற விடுவதில்லை. அப்படி அதுவும் தேர்தல் நேரம் என்பதால் ஒரு தலைவர் கூட ஆப்சண்ட் இல்லாமல் அனைவரும் சென்று விட்டனர். ஆயி முக்கியமாக இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் இந்த விசேஷ நாட்களில் பிரதானமாக இருப்பது அஇஅதிமுக தான். காரணம், எம்ஜிஆர் காலம் தொட்டே பாசமும் பற்றும் கொண்ட தொண்டர்கள் ஏராளமானவர்கள் தேவர் இனத்தைச் சேர்ந்தவர்கள், எம்ஜிஆர் அவர்களின் மீது அன்பு கொண்டவர்கள். அந்த பற்று அப்படியே அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் வரை தொடர்ந்தது. அதன் விளைவாகத்தான் மூன்று கோடி மதிப்புள்ள தங்க கவசங்களை நமது தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு அணிவித்து பெருமைப்படுத்தினார் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள். அந்த கவசங்கள் தான் இதோ பொருத்தப்பட்டு அப்படியே உண்மையில் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அங்கு வந்து அமர்ந்திருந்தால் எப்படி இருக்குமோ அதே போன்று நம் கண்களுக்கு விருந்தாக அமைந்திருக்கிறது. அந்த இடத்திற்கு சென்றால் ஒரு சமத்துவமான மனநிலை அனைவருக்கும் உருவாகும். அந்த இடத்திற்கு சென்றால் ஒரு சக்தி உள்ளது, அந்த சக்தியின் விளைவாக பிரச்சனைகள் தீரும் என்று பார்க்கப்பட்டு இன்று ஒரு கோவிலாகவே விளங்கி வருகிறது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களின் இருப்பிடம். சுற்றுலா தலங்களில் தற்போது ஒரு முக்கிய இடமாக அந்த வழியில் செல்பவர்கள் இந்த கோவிலுக்கும் சென்று நாம் தரிசனம் செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு மனநிலை அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஏற்பட்டுள்ளது. ஒரே ஒரு விஷயம்தான் என்னவென்றால், இங்கு வரும் இளைஞர்கள் பரபரப்பாக ஆட்டம் பாட்டத்துடன் வருவார்கள். தற்போது அதற்கும் சில கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறார்கள். இங்கு வரும் எந்த ஒரு இள கட்சி தலைவர்களோ தொண்டர்களோ மது அருந்தி விட்டு வரக்கூடாது என்று ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு கோவிலுக்கு வருகிறீர்கள், அங்க தெய்வத்தை பூஜிக்க வருகிறீர்கள், அப்படி வருபவர்கள் மது அருந்தி விட்டு இங்கு வந்து ஏதாவது விபரீதத்தில் ஈடுப ஈடுபட்டு விட்டால் அது பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திவிடும் என்பதில் அந்த ப தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் அந்த அறக்கட்டளை ஒரு கவனத்துடனே தற்போது செயல்பட்டு வருகிறது. அவர்கள் வெளியிட்ட இந்த அறிக்கை மிக மிக வரவேற்கத்தக்க அறிக்கை. இங்கு வரும் இளைஞர்கள் மது அருந்திவிட்டு வரக்கூடாது, எந்த ஒரு மக்களுக்கும் சாலையில் இடையூறு ஏற்படுத்தக்கூடாது என்ற அவர்களின் அறிவிப்பு நம்மை மிக மிக மகிழ்வித்தது. ஏனென்றால் சமுதாயங்களை கடந்து ஒரு தேசிய தலைவருக்கு இந்த குரு பூஜை நடந்து வருகிறது. இப்போது அனைத்து தரப்பு மக்களும் இதை விரும்புகிறார்கள். அதன் காரணமாக தான் தமிழகத்தின் முக்கிய கட்சிகள் அனைத்தும் பசும்பொன்னில் குவிந்து வருகிறது. ஒரு கட்சியின் பின்னால் ஒரு ஜாதி இருக்கிறது என்று சொல்ல முடியாது. பல சமுதாயங்களின் கட்டமைப்பு தான் இந்த கட்சிகள். அந்த கட்சிகளின் சார்பில் அந்த கட்சியின் முக்கிய தலைவர்கள் அங்கு சென்று மரியாதை செலுத்துகிறார்கள். அப்படி சூழ்நிலையில் இவ்வாறு ஒரு அறிக்கை வெளியிட்டது வரவேற்கத்தக்க அறிக்கை. ஏனென்றால் மது அருந்திவிட்டு ஏதாவது விபத்தில் விபத்து ஏற்படலாம் அல்லது மற்றவர்களுடன் ஏதாவது வம்பு ஏற்படலாம் என்பதை கருத்தில் கொண்டு அவர்களின் அந்த பக்த நிர்வாக குழு இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டது மிக மிக வரவேற்கத்தக்க விஷயம். தற்போது அங்கு அனைத்து தரப்பு மக்களுமே விரும்பி வருகின்றனர். தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி வருகின்றனர். இது ஒரு சமத்துவத்திற்கான இடம். இங்கு எந்த ஒரு பிரிவினையும் இல்லை. தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களின் அந்த கோவிலை சுற்றி அன்னதானங்கள் நடந்து வருகின்றன என்ற பல செய்திகளை நாம் கேட்டு வருகிறோம். நானே இரண்டு முறை அங்கு சென்று இருக்கிறேன். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கி அவர் அங்கு செல்லும் போது நானும் உடன் சென்றேன். ஒரு பிரமிப்பான ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தது. அங்கு எங்கு பார்த்தாலும் அன்னதானம் நடந்து வருகிறது. அங்கு செல்லும் அந்த பக்தர்களுக்கு ஏதோ ஒரு திருச்செந்தூர் சென்ற ஒரு ஒரு மனநிலை நமக்கு ஏற்படும் அங்கு. அந்த அளவிற்கு தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களின் குரு பூஜை மிக மிக விமர்சையாக நடந்து வருகிறது. இதில் அனைத்து கட்சி தலைவர்களும் போட்டா போட்டி போட்டுக்கொண்டு அனைவருமே அங்கு சென்று தங்களது வரவை பதிவு பதிவு செய்து வருகின்றனர். இதில் பெரும் பங்கு என்னவென்றால் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்களின் அந்த தங்க கவசம் அவர்கள் அணிவித்தது பெரும் வரலாற்று பதிவு என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றளவும் இந்த விஷயம் தொடர்ந்து இனி ஆண்டாண்டு காலங்களுக்கு இது தொடர்ந்து கடைபிடிக்கப்படக்கூடிய விஷயம். அதற்கான கட்டமைப்பை ஏற்படுத்தி வைத்து சென்றுள்ளார் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள். தாத்தா முத்துராமலிங்க தேவர் மீதும் அந்த மக்கள் மீதும் அளவற்ற பாசம் பற்று கொண்டவர் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள்.
இன்று பெரிய அளவில் பசும்பொன்னில் மட்டுமல்ல, மதுரையில் உள்ள கோரிப்பாளையத்தில் உள்ள தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களின் சிலைக்கே ஒரு பால் குடம், ஆஹ் காவடி என முருகனுக்கு என்னென்ன செய்வார்களோ அத்தனையும் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு செய்து வருகிறார்கள். ஏனென்றால் இவர் ஒரு திருமணமே செய்து கொள்ளாத ஒரு ஆச்சாரியார் என்று பல வகையில் கூறலாம். முக்கியமாக தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களின் பிறப்பும் இறப்பும் ஒரே நாளில் வருகிறது. அதுதான் தெய்வ திருமகனுக்குரிய ஒரு இந்த இது போன்ற விஷயம். இந்த ஒரே நாளில் பிறப்பு வருவது அனைவருக்கும் கிடைப்பது சாத்தியமல்ல. சித்தர்களுக்கே உரிய ஒரு புண்ணியம் என்று கூறுகிறார்கள். சித்தர்கள் தான் தாம் நினைத்த நாளில் தனது உயிரை உடலை விட்டு பிரிக்க முடியும் என்பார்கள். அப்படித்தான் தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு நடந்துள்ளது. நாடு சுதந்திரம் பெற்று தருவதில் கடுமையாக போராடியவர், தமிழக அரசியலில் பெரும் பங்கெடுத்தவர், தேசியமும் தெய்வீகமும் ஒன்று என்று கூறியவர், தேசிய அரசியலில் தனது பங்கை செலுத்தியவர், நாடு சுதந்திர போராட்டத்திற்காக சொற்பொழிவு ஆற்றுவதில் பெரும் வல்லவர். இவரது சொற்பொழிவு அந்த கூட்டத்தை அப்படியே கட்டி போடும் என்று நான் படித்திருக்கிறேன். அதே நேரத்தில் நாட்டின் விடுதலைக்காக சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் படைக்கு, தேசிய படைக்கு படை வீரர்களை அனுப்பியவர். எவ்வளவு படை வேண்டுமானாலும் கேட்டு கேளுங்கள், எங்களது தமிழகத்தில் உள்ளார்கள் வீர இளைஞர்கள், அவர்கள் இந்த நாட்டிற்காக தன் உயிரை கொடுப்பார்கள் என்று அவர்களுக்கு தனி வழி அமைத்து கொடுத்தவர். இளைஞர்கள் நல்வழி இளைஞர்களை நல்வழிப்படுத்திய முக்கிய தலைவர்களில் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களின் பங்கு பெரும் பங்கு. அப்பேற்பட்ட தலைவர் இன்று அவர்களின் குரு பூஜை மிக மிக பிரசித்தி பெற்ற பசும்பொன்னில் நடந்து வருகிறது. அவர்களின் அந்த இருப்பிடத்தை பார்த்தால் கோவில் கோவிலை கோவில் அமைத்துள்ளனர். முருகன் கோவிலுக்கு சென்ற ஒரு உணர்வு ஏற்படும்.
ஏனென்றால் ஒரு சித்தர் அல்லவா, அவரிடம் சென்று வேண்டுவதே நடக்கும் என்று பல பக்தர்கள் கூறி கேள்விப்பட்டிருக்கிறேன். பலரது இல்லங்கள் இல்லங்களில் தாத்தா முத்துராமலிங்க தேவரின் படங்களை வைத்து பூஜை செய்து வருகின்றனர். அந்த அளவிற்கு அனைத்து தரப்பு மக்களின் மனதிலும் இடம் பிடித்து தெய்வமாக வாழ்ந்து வருகிறார் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். நாமும் அவரை வணங்கி சமுதாயத்தில் எந்த ஒரு ஏற்ற தாழ்வுமின்றி தேசிய தலைவர்கள் அனைவரையும் போற்றி புகழுவோம் என்று கூறி முடித்துக்கொள்வோம். நாளை இனி வேறொரு தலைப்பில் சந்திக்கலாம். கோவிந்தராஜ் ஹாய்.